ஹலோ மாணவ கண்மணிகளே.
வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜோஷுவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5th standard term 2 poem 2 The Swimmer அப்படின்றத பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த போயமில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஸ்விம் பண்ணுறா. ஸ்விம் பண்ணுறப்ப வந்து எதெல்லாம் கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபிஷ் வந்து எப்படி வந்து தண்ணியில் வந்து நீந்துதோ அதே போல் வந்து அந்த பொண்ணு ஸ்விம் பண்ணுறா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நிறைய நிறைய இதை பற்றிலாம் சொல்கிறாங்க. டான்ஸிங்லாம் வந்து லைட் எப்படி டான்ஸ் ஆடுமோ அதே மாதிரிலாம் அந்த பொண்ணு வந்து வளைஞ்சு நெளிஞ்சு வந்து ஸ்விம் பண்ணி தண்ணியில் நீந்தி போயிட்டே இருக்கா, அந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம அதோட புக் பேக் எக்ஸசைஸை வந்துடலாம். முதல் அதாவது பேஜ் நம்பர் 105 பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த போயத்தை வந்து நான் ஒருத்தர் உங்களுக்காண்டி இங்கிலீஷில் வந்து ரீட் பண்ணி காட்டுறேன். Page number 104, The Swimmer. She stands still and tall. She seems greater than all. She dives like the fish. To be like her, one can only wish. She swims with perfect flight, her strokes like dancing light. She breathes air and rips across the water with flair. Up ahead, the audience cheer. She knows that the fishing line is near. She picks up her pace as she wants to win the race. Straightening with all her might, she never gives up the fight. As she reaches the wall, her name as winner they call. இப்போ அந்த போயத்தை வந்து வாசித்து முடிச்சாச்சு. இந்த போயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரெண்டு லைனுக்கும் வந்து அந்த முடிகிற வார்த்தை வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி வந்திருக்கும். இப்போ முதல் லைனில் பார்த்தீங்க அப்படின்னா டாலுன்ற வார்த்தையில் முடியுது. அதே இது ரெண்டாவது லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுன்ற வார்த்தையில் முடியுது. இது பேர் தான் ரைமிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆள். இப்போ அடுத்து மூணாவது லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷுன்னு வந்திருக்கு. அந்த எல்எல் முடியலை. ஆனால் இப்போ நாலாவது லைனில் பார்த்தீங்க அப்படின்னா விஷுன்னு முடிஞ்சிருக்கு. அதாவது மூணாவது லைனும் நாலாவது லைனும் ஒரே மாதிரி இருக்குது, மொதல் லைனும் ரெண்டாவது லைனும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இதோட ரைமிங் ஸ்கீம் வந்து AABB. அதாவது முதல் லைனும் ரெண்டாவது லைனும் சேமாக இருக்கனால ஏஏன்னு போட்டு பேர் வச்சுக்கிறோம். இப்போ மூணாவது லைனும் நாலாவது லைனும் வந்து சேமாக இருக்கனால பிபின்னு வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து அதாவது அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய லைன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது லைனில் வந்து ஃபிஷ்ஷு, நாலாவது லைனில் விஷுன்னு வந்திருக்கு. இப்போ கடைசி வந்துருங்களேன், அந்த போயத்தோடைய கடைசி லைனுக்கு முந்தின லைன் பார்த்தீங்கன்னா வாலுன்னு வந்திருக்கு. கடைசி லைனை பார்த்தீங்கன்னா காலுன்னு வந்திருக்கு. இதுதான் ரைமிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பேஜ் நம்பர் என்னது, பேஜ் நம்பர் 105 இருக்க அந்த புக் பேக் ஆன்சர்ஸை பார்க்கலாம்.
நான் சொன்னேன்ல ரைமிங் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மொதல் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டாலுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் திரும்ப அந்த போயத்துக்கு போயிட்டு அந்த டாலுக்கு அடுத்து என்ன வார்த்தை வந்து அதே மாதிரி ரைமிங்காக வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது என்னன்னு சொல்லிட்டு எழுதுங்க. அதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு நினச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆன்சர் முதல் இதுக்கு டாலுக்கு ஆல் அப்படின்றத ஆன்சர். அடுத்து ரெண்டாவது லைட், லைட்டுன்னு இருக்குது. இப்போ லைட்டுக்கு ஆப்போசிட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயத்தில் ஃப்ளைட் அப்படின்னு இருக்குது, FLIGHT, அதான் ஆன்சர் ரெண்டாவதுக்கு. மூணாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மைட் அப்படின்னு இருக்குது. மைட்டுக்கு என்ன ஆன்சர் நீ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைட், FIGHT, அதான் அதுக்குரிய ஆன்சர். இப்போ நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு வந்துடலாம். ஆன்சர் the following அப்படின்னு சொல்லிட்டு how did the girl seem அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் என்னன்னா பெண் எப்படி தோன்றினாள், அந்த பெண் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு the girl seemed higher and taller than all. அவங்க அந்த பொண்ணு வந்து எல்லாரை விடவும் ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதான் அதுக்குரிய ஆன்சர். இப்போ ரெண்டாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா how are her strokes, அவளோட செயல்கள் வந்து எப்படி இருந்துச்சு, அவளோட செயல்கள் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா her strokes were like dancing lights. அந்த டான்ஸ் லைட் வந்து டான்ஸாக தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. மூணாவதுக்கு why did the audience cheer. இந்த ஆடியன்ஸ்னால் என்னென்னா மக்கள், சுற்றி இருக்க மக்கள் வந்து எதனால வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக ஃப்ளைட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து நீந்தி வந்துட்டாங்க. அதனால தான் அவங்கள வந்து ஆடியன்ஸ் வந்து சேர் பண்ணாங்க. எதனால் பண்ணாங்க? The audience cheered because she swam in the perfect flight அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாலாவது பார்த்தீங்கன்னா did she give up the fight? அவள் வந்து சண்டையை விட்டுட்டாளா, அதாவது விட்டு கொடுத்துட்டாளா, கை விட்டுட்டாளா, அந்த மாதிரி அர்த்தம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா no, she did not give up the fight. ஏன்னா கடைசியாக வந்து ஜெயிச்சிட்டா. அப்படி சண்டையை வந்து விட்டு கொடுக்காம இருந்தனால தான் கடைசியில் அவளால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. இதே போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த சண்டை வந்தாலும், அதாவது எந்த ஒரு தோல்வி அவமானம் வந்தாலும் அதுலேருந்து சண்டை போட்டு அதில் ஜெயிக்கணும் நீங்கள் அப்படின்றத இந்த போயத்தில் நம்மளுக்கு சொல்லித்தராங்க. இப்போ நம்ம போயத்துக்கு பின்னாடி இருக்க லெட்டர்ஸ்னும் அந்த கிராமர் அந்த இதெல்லாம் உட்காந்து பார்க்கலாம். இப்போ வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா கன்ஜெக்ஷன் அப்படின்ற ஒரு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பற்றி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்ட்ஸ் ஆஃப் the ஸ்பீச்னா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். பார்ட்ஸ் ஆஃப் the ஸ்பீச்சுன்றது ஒரு 8 இதாக பிரிச்சிருக்காங்க. அதில் கன்ஜெக்ஷனும் ஒன்று. பார்ட்ஸ் ஆஃப் the ஸ்பீச்னா எதுவும் பயப்படாதீங்க, ஒன்றும் பெருசெல்லாம் இல்லை. அதில் noun, verb, adjective, adjunct, conjunction அந்த மாதிரிலாம் வரும். சரியா? அதில் கன்ஜெக்ஷன்ன்றது ஒரு பார்ட்டு. அந்த கன்ஜெக்ஷனை பற்றி தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். கன்ஜெக்ஷன் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னாலே பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா ஜங்ஷன்ன்ற வார்த்தை இருக்குது. CON அடுத்து ஜங்ஷன். உங்களுக்கு தெரியும், நீங்களே வந்து ரயில்வே ஜங்ஷன் போயிருப்பீங்க. அந்த மாதிரி ஜங்ஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சந்திப்பு அப்படின்றது அர்த்தம். கன்ஜெக்ஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தை இல்லை ரெண்டு சென்டென்ஸ், ரெண்டு வரிகளை வந்து இணைக்கிறது, ஒன்றா இணைக்கிறது பேர் தான் கன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல கூட எக்ஸாம்பிள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் 106 ஒரு பையன் பென்சிலும் அவன் பக்கத்தில் ஒரு பேப்பரும் வச்சுருக்க மாதிரி நிற்கிறான்ல, அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த சென்டென்ஸை வாசிங்களேன். He has a pencil dash கொடுத்துட்டு ஏ பேப்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்டில் உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மொதல் ஆப்ஷன் அண்ட், ரெண்டாவது ஆப்ஷன் ஆர், மூணாவது ஆப்ஷன் பட். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான ஆன்சரை எடுத்து அந்த இடத்துல எழுதணும். நீங்களே வாசித்து பாருங்களேன். He has a pencil dash a paper. நீங்கள் மொதல் ஆப்ஷனை போட்டு பாருங்கள், போட்டு வாசித்து பாருங்கள். He has a pencil and a paper, and a paper. Okay, நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, அடுத்து ரெண்டாவது போடுவோம். He has a pencil or a paper அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர் ஏ பேப்பர் ஒன்றும் ஒழுங்காக வரலையே. சரி, அடுத்து மூணாவதையும் போட்டு பார்ப்போம், எது கரெக்டாக வரும்னு கண்ட்ரிஸில் சொல்லலாம். He has a pencil but a paper அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கன்ஜெக்ஷன் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு என்னென்ன வரணும் அப்படின்னா ரெண்டு சென்டென்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை ஈஸியாக வந்து எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம இன் பர்த், அதாவது ஈஸியாகவே நம்ம வந்து பண்ணணும் இதெல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறையா புக்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா, அடுத்து நிறையா பேப்பர்ஸ், மேகசின்ஸ் இதெல்லாம் இங்கிலீஷில் நிறையா ரிலீஸ் ஆகுதுல்ல, அதெல்லாம் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்களுக்கு வந்து அதில் வந்து கரெக்டாக நீட்டாகவே கன்ஜெக்ஷன் போட்டு தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாசிக்கிறதுனால, நீங்கள் அதை வாசிக்கிட்டே இருந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தனால இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு கரெக்டான ஆன்சரே தோணிடும். இதான் கரெக்டாக இருக்கும், இது வராது அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த இதுக்கு ஆன்சர் என்னன்னு நான் சொல்கிறேன். He has a pencil and a paper, அதாவது ரெண்டுமே கையில் வச்சிருக்கிறதுனால அண்டு சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், வெறும் வந்து பென்சில் மட்டும் வச்சிருந்தா அப்படின்னா நம்ம வந்து he has a pencil அப்படின்றது மட்டும் தான் சென்டென்ஸாக இருந்திருக்கும். அடுத்து ஆர் அ பேப்பர்னு வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக வராது, பட் ஏ பேப்பர் அதுவும் வராது. இப்போ ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஒரு பையன் கையில் பந்தை வச்சுட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. He has a ball dash not a bat அப்படின்றத கொஸ்டின். அதே மாதிரி 3 ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் உள்ளக்க எடுத்து போட்டு நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆனால் இது கரெக்டாக ஆன்சர் என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் 5 4 3 2 1 சொல்கிறேன், அதுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுக்கோங்க. 5 4 3 2 1. என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு வச்சுருங்க. நான் இப்போ என்ன ஆன்சர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். He has a ball and not a bat அப்படின்றது கரெக்டான விடையா? இல்லை. ரெண்டாவது அடுத்த இதை போட்டு பார்ப்போம். He has a ball or not a bat. இல்லை, அதுவும் தப்பாக தான் வருது. He has a ball but not a bat.
but not a bat. இது கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாஸ்து பார்த்தா மட்டும் தெரியாது, நம்ம அதில் கொஞ்சம் உணர்ச்சி வசமாகவும் பார்த்து பண்ணணும். இதை தான் இந்த இடத்துல வந்து அவங்க சொல்ல வராங்க. கன்ஜெக்ஷன்றது ரெண்டு இது இருக்கும், பட் ஆனால் வந்து நம்ம ரெண்டையும் வந்து ரெண்டு சென்டென்ஸையும் வந்து சேர்த்து பண்ணணும். இப்போ இந்த இடத்துல என்ன ஆன்சர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he has a ball but not a bat. அவன்கிட்ட வந்து பால் இருக்குது, ஆனால் அவன்கிட்ட பேட்டு கிடையாது அப்படின்றத சொல்கிறது. இதை வந்து நீங்கள் தமிழில் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாதி ஆன்சர் வந்து கரெக்டாகவே வந்துடும். இப்போ மூணாவதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஆன்சர் சொல்லுங்கள். மூணாவது என்ன கேள்வின்னு பார்த்தீங்களா? மூணாவதுக்கு கேள்வி, do you want an apple dash pear? இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்கன்னா, do you want apple and pear அப்படின்னு கேட்கலாம். நான் டு you want, to யூனால என்ன இருக்குன்னா ஏதாச்சும் ஒரு இதான் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி, இதா அதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறதுக்காண்டி இந்த இடத்துல ஆறுன்ற ஆன்சரை சூஸ் பண்ணிக்கிறோம். இது இல்லை அது அப்படின்னு அந்த, அதாவது அல்லது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அல்லதுக்கு வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் இது அல்லது அது, அதனால வந்து ஆர் அந்த இதை சூஸ் பண்ணிக்கோ. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கன்ஜெக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ இன்னும் கொஞ்சம் கனெக்டிவ் வேர்ட்ஸ் வந்து நான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது கனெக்டிவ் வேர்ட்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னா பிகாஸாக இருக்கலாம், அடுத்து ஸோ அந்த தான் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது கனெக்டிவ் வேர்ட்ஸ். அதை வச்சு இந்த இடத்துல நிறையாவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக போய் புரியும். இப்போ அடுத்து நம்ம 107ல் இருக்க பேஜ் நம்பரில் மேட்ச் the following அதுக்கு போயிடலாம். மொதல் இது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வாசித்து பார்த்துருங்க. The cat was hungry, I was on leave, he was afraid of a dog, she went home early அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொதல் எடுத்தோன்னே ரைட் சைடில் இருக்க அந்த ஆன்சர்ஸை ஃபுல்லாக வாசித்து பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எது வந்து எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ வந்து மொதல் இதில் பார்த்தீங்கன்னா the cat was hungry அப்படின்னு இருக்குது. ஹங்க்ரினா ரொம்ப பசிக்குது அதுக்கு, அதனால வந்து ஏதாவது சாப்பாடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும் ஆன்சர். நீங்கள் மொதல் ஆன்சரை பாருங்களேன், because I had a headache. அடுத்து so I ate a fish, fish சாப்பிட்றேன் அப்படின்னு வருது. அப்படின்றப்ப மொதல் இதுக்கு answer so I ate a fish. ஏன்னா அந்த கன்ஜெக்ஷன் வேர்டு வந்து கரெக்டாக போய் சோன்னு இருக்குது. ஏன்னா அந்த பசியாக இருந்ததுனால அந்த பூனை வந்து அந்த மீனை தின்றுச்சு அப்படின்றாங்க. இப்போ ரெண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா I was on leave அப்படின்றாங்க. அப்போ சரி இதுக்கும் வாசிப்போம். I was on leave, நம்ம வந்து எதுக்கு லீவ் போடுவோம்? ஏதாச்சும் உடம்புக்கு முடியாமல் இருந்தால் இல்லை வந்து ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தால் தான் லீவ் போடுவோம். இந்த இடத்துல என்னன்னு பாருங்களேன், because I had a headache. Okay, இதுவும் கரெக்டாக தான் வர மாதிரி இருக்குது. அடுத்து because she had to attend function அப்படின்னு இருக்குது. மூணாவது she so he ran away அந்த மாதிரியும் இருக்குது. இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் ஆப்ஷன் தான் கரெக்டாக வர மாதிரி இருக்குது. ஏன்னு சொல்லி நான் சொல்கிறேன். Because I had a headache, I was on leave because I had a headache. அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனு because she had to attend the function அப்படின்னு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா because ஷீன்னு வருது, ஆனால் நம்ம வந்து ஐன்னு தான் சொல்கிறோம், சிங்குலரில் இருக்குது. இந்த இடத்துல வந்து தேர்டு பர்சனில் சொல்கிறாங்க அப்படின்றப்ப இந்த ஆன்சர் வராது. இது வேறு எந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னா இப்போ நாலாவது கொஸ்டினை பாருங்களேன். She went home early because she had to attend the function. இப்போ ஷீ இந்த இடத்துலையும் ஷீ, இந்த இடத்துலையும் ஷீ, அதனால ஷீ வந்துடுது. ஓகே, இப்போ மூணாவது கொஸ்டின் பாருங்களேன். He was afraid of a dog so he ran away. நாயை பார்த்து அவன் பயந்தனால ஓடி போயிட்டான் அப்படின்றது ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்து பின்றதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா fill in the blanks with correct connecting words. Connecting வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துட்றாங்க, because அப்புறம் ஸோ, இது ரெண்டு கொடுத்துட்டு இது ரெண்டை வச்சு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள் கரெக்டாக அப்படின்றாங்க. இது கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அவங்களே தெளிவாகவும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொதல் question, he ate 2 chocolates dash he got cough அப்படின்றாங்க. He ate 2 chocolates so he got cough. அதுவும் கரெக்டான பதிலாக இல்லை ஸோ வருமா இல்லை because வருமா அப்படின்றத நீங்கள் வாஸ்து பார்த்து தான் எழுதணும். ஸோ எதுக்காண்டி போடுவாங்க அப்படின்னா ரெண்டு சோவும் பிகாஸும் காரணங்களுக்காண்டி தான் போடுவாங்க. He lost the key so he couldn't open his room அப்படின்னு போடுவாங்க. அதே பிகாஸ்னால் என்ன அப்படின்னா அந்த இடத்துல பர்ஃபெக்டாக ப்ரெசென்ட்லேருந்து சொல்கிறதுனால தான் because வரும். இதுக்குரிய ஆன்சர்ஸை நான் இங்கே கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கன்ஜெக்ஷன், அதை பற்றியும் அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Tata, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.